இன்றைக்கு ஒரே நேரத்தில் இரண்டு இஸ்ரேலிய கப்பல்களை அட்டாக் பண்ணி இருக்கிறது ஹூதிகள். குறிப்பாக அந்த இரண்டு கப்பல்கள் மீதும் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் தான் நடத்தப்பட்டிருக்கிறது. கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துகிற ஏவுகணை, பாரிய ஏவுகணை தாக்குதல்களை ஹூதிகள் நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக பனாமா கொடியோடு பயணித்த கப்பல் என்று அந்த கப்பல்கள் சொல்லப்படுகிறது. ரெண்டு கப்பல்களும் யமன்ல இருந்து ஹூதிகள் வழியாக பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் வழியாகத்தான் அட்டாக் செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய எம்எஸ்சி டியாகோ, அதே நேரத்தில் எம்எஸ்சி கினா என்கிற இரண்டு பாரிய சரக்கு கப்பல்கள் மீதுதான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே ஐரோப்பிய யூனியனுடைய நாவல் போர்சஸினுடைய தளபதி திட்ட தெளிவாக சொல்லிட்டாரு, எங்களுக்கு மூணே மூணு கப்பல் மட்டும் தான் வச்சுக்கிட்டு நிற்கிறோம், அதன் மூலமாக ஹூதிகளை நாங்கள் அட்டாக் பண்ண முடியாம இருக்குது, ஒரே நேரத்தில் நிறைய ட்ரோனை அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆரம்பத்தில் ட்ரோனை தான் அனுப்பினாங்க. ட்ரோன் மீது கப்பலில் இருந்து எதிர் தாக்குதல்கள் வந்து ட்ரோனை அட்டாக் பண்ணி கொண்டிருக்கிற கேப்புக்குள்ள பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அனுப்பி இருக்கிறார்கள். இது அச்சி அசலாக ஈரான் இஸ்ரேலை தாக்கிய யுக்தி. அந்த யுக்தியின் அடிப்படையில் தான் இன்றைக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் எம்எஸ்சி விக்டோரியா என்கிற மூன்றாவது கப்பலையும் இன்றைக்கு ஹூதிகள் சற்று முன்னால் தாக்கி இருக்கிறார்கள். மூன்று கப்பல் எரிகிற நிலையை இன்றைக்கு ஹூதிகள் உண்டாக்கி இருப்பது மட்டுமல்லாமல்